என் செல்லக் குழந்தையே, நீ உழைத்தும் உழைப்புக்கேற்ற பலன் இல்லையே என்றும், கையில் வரும் பணம் வந்த வேகத்திலேயே கரைந்து போகிறதே என்றும் நீ படும் அந்த மனவேதனையை நான் அறிவேன். பணத்தைப் பற்றிய பயமும் எதிர்காலத்தைப் பற்றிய கவலையும் உனது தூக்கத்தை திருடிக் கொண்டிருப்பதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் மகனே, பணம் என்பது உன்னை துரத்தும் எதிரி அல்ல. அது உனது உழைப்பிற்கும் அறிவுக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு நீரோட்டம். அந்த நீரோட்டம் உன் இல்லம் நோக்கி திரும்புவதற்கான வழிகளை நான் இப்போது சீரமைக்கிறேன். உனது தற்போதைய நெருக்கடியைக் கண்டு அஞ்சாதே. இந்த தற்காலிக தேக்கம் உனது வாழ்நாள் முழுமைக்கும் நீடிக்கப் போவதில்லை. உன் முயற்சியை நான் பார்க்கிறேன். நீ நேர்மையாக சிந்தும் ஒவ்வொரு துளி வியர்வையும் வீண் போகாது. உனது நிதிநிலை உயர வேண்டுமானால் முதலில் உனது மனதிற்குள் இருக்கும் பற்றாக்குறை எனும் பயத்தை நீக்க வேண்டும். எங்கே குறைந்து விடுமோ என்கிற பயம் இருக்கும் இடத்தில் வளர்ச்சி தடையாகும். ஆனால் எதற்கும் அஞ்சாத ஒரு தெளிவான மனம் இருக்கும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் தாமாகவே உருவாகும். பணம் உன்னை விட்டு விலகுவதற்காக பிறந்ததல்ல, அது உனக்கு தொண்டு செய்வதற்காகவே படைக்கப்பட்டது. நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். இதுவரை உனது கண்கள் பார்க்கத் தவறிய பல புதிய வாய்ப்புகள் இனி உனக்கு தென்படத் தொடங்கும். உனது திறமையை இன்னும் சற்று கூர்மையாக்கிக் கொள். காலத்திற்கேற்றவாறு உன்னை நீ மாற்றிக்கொள். அதற்கான புத்தியையும் வேகத்தையும் நான் உனக்குத் தருகிறேன். தகுதியற்ற வழிகளில் வரும் செல்வம் நிலைக்காது. ஆனால் தர்மத்தின் வழியில் நீ ஈட்டும் ஒவ்வொரு காசும் உன்னிடத்தில் பல மடங்காகப் பெருகும். உன் வாய்ப்புகள் விரியும். எதிர்பாராத மனிதர்கள் மூலமாகவும் சூழ்நிலைகள் மூலமாகவும் உனது வருமானத்தை உயர்த்துவதற்கான கதவுகளை நான் திறந்து வைக்கிறேன். செலவுகள் கட்டுக்குள் வரும், வீண் விரயங்கள் குறையும். உனது சேமிப்பு மெல்ல மெல்ல உயருவதை நீயே உணர்வாய். உனது உழைப்பில் நான் கலந்திருக்கிறேன். உனது சிந்தனையில் நான் உதிப்பேன். இனி நீ பணத்தைக் கண்டு பயப்படத் தேவையில்லை. அதை ஆளும் வல்லமையை நான் உனக்குத் தருகிறேன். நீ ஒருபோதும் வறுமையில் வாட நான் விடமாட்டேன். உனது இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். உன் உள்ளத்தில் நிம்மதி நிலைக்கும். நான் பார்த்துக் கொள்கிறேன். உனது கடமைகள் அனைத்தும் சுமூகமாக நிறைவேறும். என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய நம்பிக்கையோடு எழுந்து நில். உனது பொற்காலம் இப்போதே தொடங்குகிறது. எல்லாம் நன்மையாகவே முடியும். பணத்தை ஒரு சுமையாக பார்க்காமல் அது உன் இலக்குகளை அடைய உதவும் ஒரு கருவியாக பார்க்கத் தொடங்கு. உன் மனதில் என்னிடம் போதிய அளவு இல்லை என்கிற எண்ணம் இருக்கும் வரை பிரபஞ்சம் உனக்கு தட்டுப்பாட்டையே பிரதிபலிக்கும். ஆனால் நானும் என் குடும்பமும் செழிப்பாக வாழத் தேவையான அனைத்தும் என்னிடம் வந்து சேரும் என்கிற ஆழமான நம்பிக்கையை நீ வளர்த்துக் கொண்டால் உனக்கான வழிகள் மிகத் தெளிவாகத் தெரியும். உன் அறிவாற்றலை முடக்கி வைத்திருக்கும் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. தெளிவான நீரோடை போன்ற ஒரு சிந்தனை உனக்குள் மலரும்போது எங்கே முதலீடு செய்ய வேண்டும், எங்கே உழைப்பை கூட்ட வேண்டும் என்கிற ஞானத்தை நான் உனக்கு வழங்குவேன். உன் கையிலிருக்கும் சிறு தொகையை மதிக்கக் கற்றுக்கொள். எதை நீ மதிக்கிறாயோ அது உன்னிடத்தில் பெருகும் என்பது பிரபஞ்சத்தின் விதி. உன் வருமானத்தை உயர்த்துவதற்கான புதிய கதவுகளை நான் ஒவ்வொன்றாக திறக்கிறேன். இதுவரை நீ ஒரு திசையில் மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது உனது பார்வையை நான் விரிவுபடுத்துகிறேன். உன்னிடமே இருக்கும் ஏதோ ஒரு தனித்திறமைதான் உனது மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்திற்கு காரணியாகப் போகிறது. அந்த திறமையை அடையாளம் கண்டு அதை உலகிற்கு வழங்கும் துணிச்சலை நான் உனக்கு தருகிறேன். மற்றவர்கள் உன்னை விட முன்னேறிச் செல்வதை பார்த்து உன்னையே நீ குறைத்து மதிப்பிடாதே. உனக்கான வேகம் உனது தகுதிக்கேற்ப நான் நிர்ணயித்தது. காலத்தின் சுழற்சியில் உனது உழைப்பிற்கான முழு பலனும் வட்டியும் முதலுமாக உன்னை வந்து சேரும் நாள் மிக அருகில் இருக்கிறது. உன் இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் நிலைக்க நான் அருள் புரிவேன். பொருளாதார வளர்ச்சி என்பது வெறும் எண்கள் அல்ல, அது உனது மனப்பக்குவத்தின் வளர்ச்சி. கையில் செல்வம் வரும்போது அதை எப்படி பாதுகாப்பது, எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்கிற அறத்தையும் நீ சேர்த்தே கற்றுக்கொள்கிறாய். வறுமை உனக்கு கொடுத்த பாடங்கள் அனைத்தும் நீ செல்வந்தனாக மாறும்போது உன்னை ஒரு சிறந்த மனிதனாக செதுக்கி வைத்திருக்கும். வீண் கவலைகளில் உன் சக்தியை விரயம் செய்யாதே. காலையில் எழும்போது ஒரு வெற்றியாளனாக உணர்ந்து எழு. உனது அந்த நேர்மறை எண்ணமே உனது பணப்புழக்கத்தை அதிகரிக்கச் செய்யும் காந்தமாக மாறும். உனது கடன் சுமைகளை ஒவ்வொன்றாக குறைப்பதற்கான சூழ்நிலைகளை நான் மறைமுகமாக தயார் செய்கிறேன். உனது கௌரவம் எப்போதும் பாதுகாக்கப்படும். அஞ்சாதே என் செல்வமே, உன் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ தேடிக்கொண்டிருந்த அந்த ஒரு நல்ல வாய்ப்பு அல்லது அந்த ஒரு சரியான மனிதர் உன் பாதையில் குறுக்கிடுவார். அது தற்செயலானதல்ல, அது என் ஆசீர்வாதம். உனது தொழிலிலோ அல்லது வேலையிலோ உனக்கு கிடைக்க வேண்டிய அந்த பெரிய முன்னேற்றம் இதோ உன் வாசலில் வந்து நிற்கிறது. உனது ஆத்மார்த்தமான உழைப்பிற்கு நான் தரும் பரிசு இது. எதற்கும் கலங்காதே, எதற்கும் தயங்காதே. உனது பணநிலை சீராகும்போது நீ அடைந்த அனுபவங்களைக் கொண்டு பிறருக்கும் உதவி செய். தர்மம் செய்யும் கைகளை நான் எப்போதும் வறுமையில் விடமாட்டேன். உனது வாழ்வு இனி ஒரு செழிப்பான நதியைப் போல தடையின்றி ஓடும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாக பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தைத் தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும்.
என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தைத் தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தைத் தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தைத் தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தைத் தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும்.
என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தை தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் உன் பணப்பையில் சேரும் செல்வம் மங்களமாகப் பெருகும். உனது கடன் கவலைகள் மறைந்து நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ்வாய். நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன் முன்னேற்றத்தை தாங்கி பிடிக்கும். உனது தேவைகள் யாவும் காலமறிந்து பூர்த்தியாகும். இனி உன் வாழ்வில் வறுமைக்கு இடமில்லை, செழிப்புக்கும் அமைதிக்கும் மட்டுமே இடமுண்டு. என் வேல் உன் காவல், என் பேரன்பு உன் செழிப்பு. ஒரு புதிய துணிச்சலோடு உன் பயணத்தை தொடங்கு. எல்லாம் நன்மையாகவே முடியும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழுத்து உனக்குள் இருக்கும் பயத்தை முழுமையாக வெளியேற்று. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது.